தானம் செய் மனமே. அன்னதானத்தின் மகிமையை அறிந்து கொள்வோம். தானங்கள் பலவற்றில் சிறந்தது அன்னதானம். தானத்தை செய்வோர்தான் பெறுவோர் பேரனைத்தும். தக்க பேறு தக்க நேரம்தான் வந்து காப்பளிக்கும். தற்காப்பு இதுவன்றிதான் வேறு இல்லை சொல்ல. தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்கிறது தர்மசாஸ்திரம். அதனால்தான் பகவத்கீதையில் கிருஷ்ண பகவானும் கீதையில் எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடிச் சாப்பிட்டுக் கொள்கிறானோ அவனுடைய பாபத்தையும் முழுக்க அவனேதான் அனுபவித்தாக வேண்டும், வேறு எவரும் அதில் பங்கு எடுத்துக்கொள்ள மாட்டார் என்கிறார். போதும் என்ற மனம் அன்னதானத்தில்தான் ஒருவரை பூரணமாக திருப்திப்படுத்த முடியும். பணம், காசு, வஸ்திரம், நகை, பூமி, வீடு இது போன்றவற்றை எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக் கொள்கிறவர்கள் அதற்கு மேல் கொடுத்தால் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். அன்னம் போடுகிற போதுதான் போதும் என்ற திருப்தி ஏற்படும். என்னதான் வயிறு முட்ட சாப்பிட்டாலும் அவனால் ஒரு அளவிற்கு மேல் சாப்பிட முடியாது. அன்னதானம் செய்வோம். சாய்பாபா கூறுவதைப் போல் பசித்தவனுக்கு உணவு கொடு, தாகத்தோடு இருப்பவனுக்கு தண்ணீர் கொடு, உடை இல்லாதவனுக்கு உடை கொடு. இதை நீ செய்தால் கடவுள் மிகவும் சந்தோஷப்படுவார். சர்வம் சாய் மயம். ஓம் சாய் ராம்.